வணக்கம் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையில் பணம் வந்து கொண்டுதான் இருக்கிறது, ஆனால் தங்குவதில்லை. ஏன் இப்படி நடக்கிறது என்று நீங்கள் ஒருபோதும் சிந்தித்ததுண்டா? பணம் சம்பாதிப்பது ஒரு திறமை. ஆனால் பணத்தை காப்பாற்றுவது, பணத்தை வளர்ப்பது, இது பழைய ஞானிகளுக்கு மட்டும் தெரிந்த ஒரு ஆழமான ரகசியம். இன்று 1000 ஆண்டுகளுக்கு முன்பு புத்தர், திருவள்ளுவர், சாணக்கியர், ஜென் முனிவர்கள் சொன்ன பண உண்மைகளை பார்க்கலாம். இவை இன்றும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியவை. விதி 1, தெளிவு இருக்கும் இடத்துக்கு பணம் ஓடும். புத்தர் சொன்னார், அறியாமை என்பது எல்லா துன்பங்களுக்கும் மூல காரணம். அதேபோல் மனசு குழப்பமாக இருந்தால் பணம் அருகே வராது. மனசு தெளிவாக இருந்தால் முடிவுகள் தெளிவு. முடிவுகள் தெளிவு இருந்தால் பணம் நிலையாக நம்மிடம் தங்கிவிடும். ஒவ்வொரு மாதமும் பணம் கிடைக்கும் நாளில் அமைதியாக உட்கார்ந்து இந்த 3 விஷயங்களை எழுதுங்கள். இந்த மாத செலவு, இந்த மாத சேமிப்பு, இந்த மாத முதலீடு. இந்த 10 நிமிட பழக்கம் மட்டும் உங்கள் வாழ்க்கையை முழுவதும் மாற்றும். விதி 2, செலவுக்கு முன்னால் சேமிப்பு. திருவள்ளுவர் கூறுகிறார், சேமிக்காத செல்வம் சிதைந்தொழியும். நம்மில் பலர் செய்வது என்ன? சம்பளம் வந்ததும் முதலில் செலவு, பின்னால் பாக்கி இருந்தால்தான் சேமிப்பு. ஆனால் பழைய ஞானம் வேறொரு உண்மையை சொல்லுகிறது. முதலில் சேமி, பிறகு செலவு செய். ஒரு மாதம் 100 ரூபாய் கூட சேமித்தாலும் அது ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்கும். அந்த பழக்கமே உங்களை செல்வம் நோக்கி இழுத்துச் செல்லும். விதி 3, பணத்தை அழிக்கும் 3 விஷங்கள். சாணக்கியர் சொன்னார், அவசரம், ஆடம்பரம், அலட்சியம், இந்த மூன்றும் இருந்தால் பணம் எத்தனை வந்தாலும் தங்காது. அவசரமாக தீர்மானம் எடுப்பது, மற்றவரை கவர வேண்டுமென்று வேண்டாத பொருட்கள் வாங்குவது, செலவு எவ்வளவு நடக்கிறது என்று கவனிக்காமல் இருப்பது, இந்த மூன்றும் உங்கள் பணத்தை மெதுவாக திருடிக்கொண்டே இருக்கும். இவற்றை தவிர்த்து வாழ்ந்தவர்கள் பணம் இழக்கவே மாட்டார்கள். விதி 4, பணம் ஓடும்போதுதான் வளர்ச்சி. ஜென் முனிவர்கள் கூறியுள்ளனர், நீர் ஓடினால் தூய்மை, பணம் ஓடினால் வளம். சேமிப்பு மட்டும் இருந்தால் நின்ற நீர் போல முடங்கிவிடும். செலவு மட்டும் இருந்தால் காலி கிணறு போலிவிடும். ஆனால் முதலீடு, அது ஓடும் நீர். சிறிய தொகை என்றாலும் ஒவ்வொரு மாதமும் முதலீடு செய்யுங்கள். அது உங்கள் வாழ்க்கைக்கு அதிகமான வளத்தை கொண்டு வரும். விதி 5, செல்வத்தை கொடுப்பது சம்பளம் இல்லை, ஒழுக்கம். வருமானம் மாறும், வேலை மாறும், வாழ்க்கை நிலை மாறும், அதிர்ஷ்டம் கூட மாறும். ஆனால் ஒழுக்கம் மட்டும் மாறாது. உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு பகுதியில் கட்டுப்பாடு இருந்தால் பணம் உங்களை விட்டு எங்கும் போகாது. செல்வந்தர்களின் உண்மை ரகசியம் இதுதான். அவர்களுக்கு ஒழுக்கம் உண்டு. அதனால் தான் அவர்கள் பணத்தை கையாள முடிகிறது. இந்த பண்டைய பண விதிகள் 1000 ஆண்டுகள் பழையவை. ஆனால் இன்றும் 100% வேலை செய்கின்றன. ஏனென்றால் பணம் மாறவில்லை, மாற வேண்டியது நம்முடைய பழக்கங்கள்தான். இந்த 5 ஞான விதிகளை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் நீங்கள் பணத்தை சம்பாதிப்பது மட்டுமல்ல, அதை காப்பாற்றி அதை வளர்க்கும் மனிதராக மாறுவீர்கள். அதுவே உண்மையான செல்வம்.